என் அன்பு குழந்தையே, இன்னும் சற்று நேரத்தில் நீ மனம் ஏங்கும் அந்த நல்ல விஷயம் நல்ல செய்தியாக உன்னுடைய இல்லம் தேடி வந்து உன்னை மகிழ்விக்க காத்து கொண்டிருக்கின்றது. இந்த சிவபெருமானை நம்பி என்னுடைய வாக்கை கேட்க தொடங்கியிருக்கின்றாய். உன்னுடைய வாழ்க்கையில் எல்லா வளங்களும் பெற்று நீ சிறப்பாக வாழ்வாய். விதியின் விளையாட்டால் பல கஷ்டங்களை அனுபவித்த நீ இந்த சிவனின் ஆட்டத்தால் இனி பல நன்மைகளையும் அனுபவிப்பாய். இத்தனை நாள் நீ பட்ட கஷ்டங்களுக்கும் வேதனைகளுக்கும் என்ன அர்த்தம், எதனால் இப்படியெல்லாம் நிகழ்ந்தது, என்னதான் காரணமாக இருக்கும் என்று உன் மனதிற்குள் நீ வைத்திருக்கின்ற அந்த கேள்வி, அதற்கான விடையையும் சொல்கின்றேன், கேட்டுக்கொள். அனுபவித்தே ஆக வேண்டும் என்று சில விஷயங்கள் உன் வாழ்க்கையில் இருந்தது. அத்தனையையும் கடந்து வந்தால்தான் நன்மைகள் பல நடக்கும் என்கின்ற நிலையும் இருந்தது. அதனால்தான் ஒவ்வொரு சோதனைகளாக நீ தாண்டி வந்தாய். ஒவ்வொரு சோதனைகளும் உனக்கு கஷ்டத்தை கொடுத்த பொழுதிலும் அது எதிர்கால வாழ்க்கைக்கு இன்பத்தை கொடுக்கக்கூடியதற்கான அடித்தளமாக அமைந்திருப்பதை நினைத்து நான் மகிழத்தான் செய்கின்றேன். உன் கண்களுக்கு அது சோதனைகளாக தெரிகின்றது. என்னுடைய கண்களுக்கோ அது எதிர்கால வாழ்க்கையின் நன்மைக்காக நடைபெற்ற நிகழ்வுகளாக தெரிகின்றது. என் அன்பு குழந்தையே, இனியும் நீ கஷ்டப்பட போவது இல்லை. இந்த சிவபெருமானின் அருளால் உன்னுடைய வாழ்க்கை சிறப்பாக மாறும். நல்லனவற்றை மனதிற்குள் நினைத்து கொண்டு நல்ல செயல்களை வாழ்நாள் முழுக்க செய்ய வேண்டும் என்று ஆசைப்பட்டு ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு நல்ல விஷயத்தை செய்ய முற்படுகின்றாய். இப்படிப்பட்ட உன்னுடைய நல்ல எண்ணம், நல்ல குணம், நல்ல பண்பு ஒரு பொழுதும் உன்னை வாழ்க்கையில் தோற்க விடாது. எந்த ஒரு தோல்வியையும் இனி நீ சந்திக்கப் போவது இல்லை. அதிகப்படியான தோல்விகளை சந்தித்து முடிந்தாகிவிட்டது. இனி நீ தொடங்கும் ஒவ்வொரு விஷயமும் மிக பெரிய அளவில் வெற்றியை தான் உனக்கு கொடுக்கும். எந்த ஒரு செயலை செய்யும் முன்னாலும் இந்த சிவனை நினைத்துக்கொள். ஓம் நமசிவாய என்று என்னுடைய நாமத்தை எப்பொழுதும் சொல்லிக்கொண்டே இருக்கும் பக்தர்களினுடைய வாழ்க்கையில் இருக்கக்கூடிய துன்பங்கள் எல்லாம் விலகி கொண்டே இருக்கும். யார் ஒருவர் மனமாற என்னை நினைத்து பிரதோஷ பூஜையில் கலந்து கொள்கின்றார்களோ அவர்களுடைய வாழ்க்கை மிகவும் சிறப்பாக மாறத் தொடங்கிவிடும். ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு அதிர்ஷ்டம் உன்னை தேடி வரும்படி நான் வழி செய்வேன். இது எல்லாம் வாழ்க்கையில் நடந்தால் நன்றாக இருக்கும் என்று நினைக்கின்றாய் அல்லவா? உன்னுடைய எண்ணம் ஈடேறும். அத்தனை விஷயங்களும் உன்னுடைய வாழ்க்கையில் நடக்க பெற்று கிடைக்க பெற்று நீ முழு சந்தோஷத்தை அடைவாய்.